நான் நாகர்கோவில்காரன், அப்பா ஜீப் ஓட்டுவார். Sirakadikka Aasai ஷூட்டிங்கில் நடந்த கஷ்டம். இந்த மாதிரி இந்த Sirakadikka Aasai சீரியலில் முத்துவோட ஃப்ரெண்டாக நடிக்கிற செல்வம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்துட்டு இப்போ நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த Sirakadikka Aasai சீரியலில் செல்வம் கேரக்டரில் நடிகர் பழனியப்பன் தான் நடிச்சிட்டு வராரு. இவர் தனக்கு Sirakadikka Aasai serial shooting ஸ்பாட்டில் நடந்த அனுபவங்கள் குறித்து பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாரு. அந்த வீடியோ கூட பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் அதிகமாகவே ஷேர் பண்ணப்பட்டுட்டு வருது. ஆக்சுவலாக விஜய் டிவியில் டிஆர்பியில் முதலிடத்துல இருக்கிற Sirakadikka Aasai serial பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் டாப் டென் சீரியல்லையுமே முதலிடத்தை பிடிச்சிருச்சு. இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர்களும் மக்கள் மத்தியில் அதிகமாகவே பிரபலம் அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் சின்ன சின்ன கேரக்டரில் நடிக்கிற நடிகர்கள் கூட அவங்களுடைய கேரக்டர்களினுடைய பெயர்கள் படியே ரசிகர்கள் அவங்கள கூ கூப்பிட்டுட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் தான் கதாநாயகனோட ஃப்ரெண்டாக நடிக்கிற செல்வத்துக்குமே அதிகமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. இவர் இணையத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்டிவாக இருக்கிற நிலையில் அடிக்கடி ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கிற நிகழ்வுகளையும் ஃபோட்டோக்களையும் அண்ட் வீடியோக்களையுமே எடுத்து ஷேர் பண்ணுவார். ஸோ அதனாலேயே இனி சீரியல்ஸில் அடுத்த என்னென்ன சீக்வன்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறத இந்த செல்வம் மூலியமாகவே நம்மளால் கெஸ் பண்ண முடியும். ஸோ இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பேட்டி ஒன்றில் கலந்துக்கிட்டாரு. அதில் அவர் பேசும்போது, நான் இது வரைக்குமே ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படத்தில் நடிச்சிருக்கேன். அது எல்லாமே குப்பை படம் போல தான் இருக்குது. நான் நடித்த படங்கள் பெரிய அளவில் எனக்கு பிரபலத்தை கொடுக்கல. சம்பளம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் எந்த கேரக்டர் அப்படின்னாலுமே ஓகே அப்படிங்கிற மாதிரியா தான் சொல்லி நடிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நூறுக்கும் மேற்பட்ட சீரியல்கள்லையுமே நான் நடிச்சிருக்கிறேன். திருமதி செல்வம் சீரியலில் நான் கதாநாயகனோட அப்பாவுக்கு ஃப்ரெண்டாக நடிச்சிருந்தேன். அந்த சீரியலை இயக்குனர் குமரன் தான் இயக்கியிருந்தார். அவர் தான் இப்போ இந்த Sirakadikka Aasai சீரியலையுமே இயக்குறாரு. Sirakadikka Aasai சீரியலில் கதாநாயகனோட ஃப்ரெண்டு கேரக்டருக்கு ஆடிஷன் நடக்குது அப்படிங்கிற மாதிரியா என்னுடைய நண்பர் பாலாஜி தான் சொன்னார். நான் கதாநாயகனோட ஃப்ரெண்டு அப்படின்னா நமக்கு கேரக்டர் செட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரியா முதல்ல போகாமல் இருந்தேன். அதுக்கப்புறமா மறுபடியும் மறுபடியும் என்னுடைய நண்பன் எனக்கு கால் பண்ணி என்னை திட்டினார். அதனால தான் சரி போகலாம் அப்படிங்கிற மாதிரியா நானும் கிளம்பி வந்தேன். அங்கே குமரன் சாரை பார்த்ததும் நான் அவருக்கு வணக்கம் சொன்னேன். அவர் ஒரு நிமிஷம் என்னை பார்த்தாரு. அதுக்கப்புறமா நீ தான் கதாநாயகனோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஹீரோ டிரைவர் அவருடைய ஃப்ரெண்டு நீயும் டிரைவர் தான் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னார். அப்போதான் எனக்கு பயமே வந்துச்சு. காரணம், எனக்கு கார் ஓட்டவே தெரியாது. என்னுடைய சொந்த ஊர் நாகர்கோவில் தான். என்னுடைய அப்பா அங்கே மலையில் கூட ஜீப் ஓட்டுவார். ஆனால் நான் கார் கூட ஓட்டினதே கிடையாது. நடிக்க சொன்னால் என்னால் நடிக்க முடியும், பட் கார் ஓட்ட சொன்னால் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த கேரக்டருக்காக கார் ஓட்டி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியை நினச்சி நான் கார் ஓட்ட கற்றுக்கிட்டேன். ஆனாலும் பெரிய அளவில் காரெல்லாம் ஓட்டலை. அதுக்கு முன்னாடியாகவே எனக்கு ஷூட்டிங் வந்துருச்சு. முதல்லையே நான் காரில் சேஸ் பண்ணுறது போல தான் காட்சிகள் இருந்துச்சு. அப்போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் Sirakadikka Aasai நடிகர்கள் எல்லாருமே இருந்தாங்க. அவங்க முன்னாடி எனக்கு கார் ஓட்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். Sirakadikka Aasai சீரியலுக்கு அப்புறமா எனக்கு நல்ல பிரபலம் கிடச்சிருக்குது. இப்போது வெளியே எங்கே போனாலுமே செல்வம் செல்வம் அப்படிங்கிற மாதிரியா தான் என்னை எல்லாருமே கூப்பிடுறாங்க. என்கிட்ட முத்து உங்க கூட வரலையா அப்படிங்கிற மாதிரியாவும் கேட்குறாங்க.
இது எல்லாமே எனக்கு மக்கள் கொடுத்த மரியாதை தான். அதே போல் இனியாச்சும் நல்ல திரைப்படங்களில் நல்ல கேரக்டரில் நடிக்கணும் அப்படிங்கிற ஆசையாக இருக்குது. இப்போதைக்கு ஒரு சில திரைப்பட வாய்ப்புகள் வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரியா அந்த பேட்டியில் நடிகர் பழனியப்பன் பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக பேசியிருக்கிறாரு. அவருக்கு ஏற்கனவே விஜய் டிவியில் லொல்லு சபா அப்படிங்கிற மாதிரியான நிறைய நிகழ்ச்சிகள்லையுமே வந்துட்டு கலந்துக்கிறாரு. பட் இருந்தாலும் அது அதுக்குன்னு ஒரு டைம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு டைம் இப்போது நடிகர் பழனியப்பன் அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் மூலியமாக கிடச்சிருக்குது. ஸோ எனிவே இனியாச்சும் அவருடைய ஃப்யூச்சர் பிரைட் ஃப்யூச்சராக அமைய நம்முடைய சேனல் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்கள்.